இந்த பட்டி வெட்டுறது பாருங்கள். இது ஃப்ரண்ட் சைடு ஊக் பட்டி சைடு. இது தையலுக்கு மடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு. இப்போ நம்ம இந்த அளவு ப்ளவுஸ், இந்த அளவு ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு பட்டி கட் பண்ண பாருங்க, மார்க் பண்ணிட்டேன். இது தையலுக்கு. இது வந்து இங்கே தையலுக்கு வெட்டி இந்த பட்டி அளவு எவ்வளோ இருக்குது இதை மார்க் பண்ணிங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வச்சு நம்ம பட்டி வெட்டலாம். பாருங்க, இந்த டாட் உட்கார்ற இடம் கரெக்டாக போட்டாச்சு. இதை இப்படி வச்சுடுங்க. இப்போ இந்த இடத்துல பேக் வச்சு பார்க்கணும். இந்த இடத்துல பாருங்க, முக்கால் இன்ச்சு தையலுக்கு விட்டு முக்கால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மறுபடியும் பாருங்க, இந்த முக்கால் இன்ச்சு விட்டு இருக்கிறேன் தையலுக்கு. இப்போ நம்ம இது கோடு போட்டுடலாம். இது எக்ஸ்ட்ரா துணி. இதை நான் பட் பட்டி கட் பண்ணி எடுத்துறேன். நண்பர்களே, இப்போது ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பட்டி வெட்டும் போது நிறைய பேர் வந்து முக்கால் இன்ச்சு இங்கே எதுக்கு விடுறேன்னு கேட்குறீங்க. இதை பாருங்கள், இது தையலுக்கு. இந்த பட்டி பேக்கு வச்சிட்டேன். இப்போ இது ஃப்ரண்ட்டு வச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது பாட்டம், பேக்கு ஃப்ரண்ட்டு பாட்டம். இப்போ இது தையலுக்கு. இப்போ பாருங்க, இது தையலுக்கு கால் இன்ச்சு ஒரு புள்ளி. இப்போ இதுதான் வந்து சைடில் நான் பட்டி வெட்டும் போது இதுக்கு சேர்த்து தான் நான் முக்கால் இன்ச்சு இந்த பட்டியிலே நான் இணைச்சிருவேன். நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க, இந்த இடத்துல எதுக்கு சார் முக்கால் இன்ச்சு வைக்கிறீங்க? இதுக்கு தான். இப்போ பாருங்க, நான் மறுபடியும் வச்சு காட்டுறேன். பாருங்க, இது தையலுக்கு தெரியுதா? இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.